عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. صدق الله العلي العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي، أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முழுமையான முஹப்பத்தை உள்ளம் முழுக்க நிறைத்து வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதமாகிய ரபீஉல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய முதல் வசந்தத்திலே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா துன்பங்களையும் அல்லாஹ் நீக்கி வாழ்க்கையினுடைய எல்லா நிம்மதிக்கான காரணங்களையும் அல்லாஹ் நிறைவாக நிறைவேற்றி தந்தல் புரிவானாக. அதன் காரணத்தினால் மகிழ்ச்சியோடு இம்மையிலையும் மறுமையிலையும் வாழக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம் என்பதாக நினைத்து விட்டாலே மூமின்களாக பிறந்துவிட்ட அனைவருடைய உள்ளத்திலேயும் முகத்திலேயும் மிகப்பெரிய பிரகாசமும் ஒளியும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ், ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் உங்களை நாம் தூதுவராக அனுப்பியிருக்கின்றோம். மக்களுக்கு நன்மைகளை சுப செய்தியாக சொல்வதற்காக, தீமைகளை தடுப்பதற்காக உங்களை அனுப்பி வைத்திருக்கின்றோம் என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை வசனத்திலே சொல்லி காண்பித்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த சஹாபா பெருமக்கள் மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றவர்கள். அந்த காலத்திலே நாம் வாழ முடியவில்லை, வாழ்ந்திருந்தால் நாம் என்னென்னவெல்லாம் செய்திருப்போமோ அந்த காரியங்களை நம்முடைய காரியம் காலங்களிலே செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நாம் நேரடியாக பார்க்கவில்லை. அவர்களோடு இருந்ததன் காரணத்தினால், ஈமான் கொண்டதன் காரணத்தினால் சஹாபி என்ற அந்த மிகப்பெரிய பாக்கியத்தையும் பெற முடியவில்லை. ஆனால் பிற்காலத்திலே வாழக்கூடிய நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சுன்னத்தை பின்பற்றுவதன் மூலமாக அவர்களுடைய முகப்பத்தை முழுமையாக உள்ளத்திலே நிறைத்து வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் தஆலா அந்த உன்னதமான வாழ்க்கையை, அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சபையிலே அமர்ந்திருக்கின்றார்கள். மூத்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய சபை, சின்னஞ்சிறிய சிறுவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த சபையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பிரசங்கம் செய்யக்கூடிய அந்த கூட்டத்திற்கு மத்தியிலே தல்ஹா இப்னு பர்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவர், சின்னஞ்சிறிய வயதை படைத்த அந்த தோழர் வருகின்றார். அவர் வருவதனுடைய நோக்கமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நேரடியாக சந்திக்க வேண்டும், நீண்ட பேச்சுக்களை பேச வேண்டும் என்ற பேராசையோடு வருகின்றார்கள். வந்து பார்க்கின்றார்கள். மூத்த சஹாபாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபை பயான் நடந்து கொண்டிருக்கின்றது. இடையிலே குறுக்கிடுவதற்கு, அதிலே தடை ஏற்படுத்துவதற்கு தனக்கு தகுதியில்லை என்பதை தெரிந்த அந்த சிறுவர் ஒரு ஓரமாக சிறுவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பகுதியிலே அமர்ந்து விடுகின்றார்கள். சிறுவர்களோடு அமர்ந்தவர்கள் எப்போது பயான் முடியும் என்பதாக ஆவலோடு காத்திருக்கின்றார்கள். பயான் முடிகின்றது. முடிந்த மாத்திரத்திலே அந்த சிறுவர் பெருமானார் ஸல்லல்லாஹு கரத்தை பற்றி பிடிக்கின்றார். யா ரசூலல்லாஹ், தங்களுடைய முபாரக்கான கரத்தை நீட்டுங்கள் என்பதாக கேட்கின்றார். கரம் தரப்படுகின்றது. அந்த சிறுவர் கையை பற்றியவராக, யா ரசூலல்லாஹ், உங்களை கொண்டு ஈமான் கொண்டேன், உங்களை நபியாக ஏற்றுக்கொண்டேன், இஸ்லாமிய மார்க்கத்திலே என்னை இணைத்துக் கொண்டேன், நான் முஸ்லீமாக மாறுகின்றேன் என்பதாக அந்த சிறுவர் சொல்லுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சிறுவரை பார்த்து கேட்கின்றார்கள், தோழரே, சிறுவரே, உங்களுடைய பெற்றோரை பிரிந்து வருவதற்கு தாங்கள் சம்மதமா என்பதாக கேட்கின்றார்கள். அந்த சிறுவர் ஆணித்தரமாக சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், உன்னுடைய பெற்றோரை நான் பிரிந்து வர மாட்டேன், அவருக்கு தேவையான பணிவிடைகளை செய்வதற்கு நான் தான் பொறுப்பாளியாக இருக்கின்றேன், பெற்றோரை பிரிந்து வருவது என்னால் ஒருபோதும் முடியாது என்பதாக ஆணித்தரமாக அடித்துச் சொல்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த சிறுவரை மீண்டும் பார்க்கின்றார்கள். அதே கேள்வியை கேட்கின்றார்கள், தோழரே, சிறுவரே, உங்களுடைய பெற்றோரை பிரிந்து வருவதற்கு தாங்கள் தயாராக இருக்கின்றீர்களா என்பதாக இரண்டாவதாக கேட்கின்றார்கள். அந்த தோழர் மீண்டும் சொல்கின்றார், சிறுவராக இருந்த போதிலும் தன்னுடைய கொள்கையிலே விடாப்பிடியாக ஆணித்தரமாக இருப்பதன் காரணத்தினால், யா ரசூலல்லாஹ், என்னுடைய பெற்றோரை பிரிந்து வர மாட்டேன், அவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை நான் தான் செய்ய வேண்டும், வயோதிக காலத்திலே பணிவிடை செய்யாமல் விட்டுவிட்டு வருவதா என்பதாக அந்த தோழர் மீண்டும் கேட்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது முறையாக அந்த சிறுவரை பார்த்து கேட்கின்றார்கள், தோழரே, சிறுவரே, உடைய பெற்றோரை பிரிந்து வருவதற்கு தாங்கள் சம்மதம் தெரிவிக்கின்றீர்களா என்பதாக கேட்க, மூன்றாவது முறையாக கேட்கும் நேரத்திலே அந்த சிறுவர், ஆம் யா ரசூலல்லாஹ், என்னுடைய பெற்றோரை பிரிந்து விடுகின்ற வந்து விடுகின்றேன், உடைய மார்க்கத்திலே நான் சேர்ந்து விடுகின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவருடைய முகத்தை பார்த்து புன்முறுவல் பூக்கின்றார்கள். பூத்துவிட்டு சொல்கின்றார்கள், தோழரே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது யாரையும் வெறுத்து ஒது ஒதுக்குவதற்கான மார்க்கம் கிடையாது. அதிலேயும் குறிப்பாக இஸ்லாத்தை தழுவியதன் காரணத்தினால் பெற்றோரை இழக்க வேண்டும், பெற்றோரை நிர்கதியாக நிற்க வைக்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லவில்லை. எனவே நீங்கள் எந்த கொள்கையிலே இருக்கின்றீர்கள், உங்களுடைய எண்ணம் எவ்வளவு உறுதியாக இருக்கின்றது என்பதை சோதித்து பார்ப்பதற்காகத்தான் அந்த வார்த்தையை நான் மூன்று முறை கேட்டேன் என்பதாக சொல்லித் தந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவரை பார்த்து புன்முறுவல் பூத்துவிட்டு சொல்கின்றார்கள், உன்னுடைய பெற்றோரை எப்போதும் போல் கவனித்துக் கொள்ளுங்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவியதன் காரணத்தினால் அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளிலே குறைவை ஏற்படுத்திவிட வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவரிடத்திலே உபதேசம் செய்துவிட்டு அவருக்கு தேவையான இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய செய்திகளை, குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கான அந்த வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அந்த சிறுவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளருகின்றார். வயோதிக காலத்தை நெருங்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே அந்த சிறுவர் வீட்டிலே படுத்த படுக்கையாக இருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை கேள்விப்படுகின்றார்கள். தல்ஹா இப்னு பர்ரா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி அந்த சிறுவராக இருந்து இஸ்லாத்தை ஏற்ற அவர் தற்போது முடியாமல் படுத்த படுக்கையிலே மரண படுக்கையிலே படுத்திருக்கின்றார் என்பதை கேள்விப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வீட்டிற்கு செல்கின்றார்கள். சஹாபா பெருமக்களோடு செல்கின்றார்கள். அந்த சஹாபியை பார்த்து பேசுகின்றார்கள். உணர்வற்ற நிலைமையிலே எதை பேசுகின்றார்கள் என்பது என்பதை புரியாத நிலையிலே அந்த சஹாபி மயக்கத்தோடு படுத்திருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றியிருந்த சஹாபாக்களிடத்திலே ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். தோழர்களே, இந்த சகோதரர், இந்த சஹாபி இரவு நேரத்திலே இறந்து விட்டால் எனக்கு தகவலை சொல்லி அனுப்புங்கள், அவருக்கான ஜனாசாவினுடைய தொழுகையிலே நான் கலந்து கொள்கின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு வருகின்றார்கள். அதே இரவிலே அந்த சஹாபி இறக்கின்றார்கள். ஆனால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற சற்று நேரத்திலே தெளிவை பெறுகின்றார்கள். தோழர்களிடத்திலே கேட்கின்றார்கள், தோழர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்ப்பதற்காக வந்தார்களா, என்னை விசாரித்தார்களா என்பதாக உணர்வு வந்தனே கேள்வியை கேட்கின்றார்.
சுற்றி இருந்த சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், ஆ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வீட்டிற்கு வந்தார்கள், உங்களை பற்றி விசாரித்தார்கள், இறந்து விட்டார் தகவலை சொல்லுமாறு சொல்லி அனுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய இறுதி காரியங்களை ஜனாசாவினுடைய தொழுகையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நடத்துவதாக சொல்லி இருக்கின்றார்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களுடைய பிரியத்தை, அளவு கடந்த பிரியத்தை வைத்திருந்த அந்த தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரணப்படுக்கையிலே படுத்திருந்த அவர்கள் தோழர்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, இரவு நேரத்திலே நான் இறந்து விட்டால் எக்காரணத்தை கொண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியை சொல்லி அனுப்பக்கூடாது என்பதாக இந்த சஹாபி சொல்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான துஆவை பெறக்கூடிய பேராசை கொண்ட அந்த சஹாபா பெருமக்களே தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வித்தியாசமாக இருக்கின்றார்கள். காரணம், அவர்களே சொல்கின்றார்கள், இரவு நேரத்திலே வருவதற்கு காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டுவிடும், மக்கள் மூலமாக பாதுகாப்பு கிடையாது, விஷ ஜந்துகள் மூலமாக அவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, எனவே அவர்களை வரவிட வேண்டாம் என்பதாக அந்த சஹாபி தடுக்கின்றார்கள். இரவு நேரத்திலே இறந்த அவர்களை சஹாபா பெருமக்கள் உடனடியாக சேர்ந்து தொழுகையினுடைய எல்லா தேவைகளையும் ஜனாசாவை குளிப்பாட்டி தொழ வைத்து அடக்கம் செய்து முடித்து விடுகின்றார்கள். மறுநாள் ஃபஜ்ருடைய நேரத்திலே பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்கின்றார்கள், தோழர்களே, தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு தஆலாவுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதாக கேட்க, யா ரசூலல்லாஹ், அவர் நேற்று இரவிலே தாங்கள் வந்த சற்று நேரத்திலேயே இறந்து விட்டார்கள், நாங்கள் அவர்களை அடக்கம் செய்து விட்டோம் என்பதாக சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சற்று கடிந்து கொள்கின்றார்கள். தோழர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை அழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருந்தோம், ஆனால் இறந்த சஹாபி இறப்பதற்கு முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மூலமாக தொந்தரவு ஏற்பட்டுவிடக் கூடாது, நோவினை ஏற்பட்டுவிடக் கூடாது, எனக்கு துஆ செய்வதற்காக வந்து அவர்களுடைய மேனியிலே ஒரு முள் குத்துவதை கூட எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று அந்த சஹாபி சொல்லியதன் காரணத்தினால் உங்களுக்கு செய்தியை சொல்லக்கூடாது என்பதாக அவர்களே சொன்னார்கள். உங்களிடத்திலே துஆ செய்யுமாறு பணித்திருக்கின்றார்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களை உடன் அழைத்து செல்கின்றார்கள், கபரிஸ்தானிற்கு செல்கின்றார்கள். அவர்களை எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றதோ அந்த கபரிலே நின்று அந்த தோழருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகின்றார்கள், துஆ செய்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே மன்றாடிவிட்டு ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த தோழரை நீ சிரித்த முகமாக வரவேற்க வேண்டும், இந்த தோழர் சிரித்த முகத்தோடு உன்னை சந்திக்க வேண்டும், அதற்கான தௌஃபீக்கை செய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த தோழருக்காக துஆ செய்த வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, சஹாபா பெருமக்களே, சிறு வயதிலே இஸ்லாத்தை ஏற்ற அவர் அந்த சஹாபி எவ்வளவு உயர்ந்த பதவியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி முகப்பத்திலே திளைத்திருப்பார்கள் என்பதை எண்ணி பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, வாழும் வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா ஒரு தடவையாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ரவுதாவிலே நின்று சலாம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை பெற வேண்டும். அந்த பாக்கியம் இருக்கின்றதே, மிகப்பெரிய பாக்கியம் என்பதே எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் தஆலா நமக்கும் அந்த தௌஃபீக்கை தருவானாக. நம்முடைய வாரிசுகளுக்கும் கியாமத் வரை அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பேர குழந்தை ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பேர குழந்தைகளே வரக்கூடிய ஹசனுல் அன்வர் என்று சொல்லக்கூடிய ஒரு பேர குழந்தை திருமணம் முடிக்கின்றார்கள். திருமணம் முடித்த சில காலங்கள் கடந்து ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு நஃபீசா என்பதாக பெயர் வைக்கின்றார்கள். அந்த குழந்தையை கையோடு எடுத்துக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு ரவுதாவிற்கு முன்பாக நிறுத்தாட்டுகின்றார்கள். நிறுத்தாட்டிவிட்டு சொல்கின்றார்கள், தலைவரே, உங்களுக்கு முன்பாக உங்களுடைய பேர குழந்தையை நிறுத்தாட்டி இருக்கின்றேன். இந்த குழந்தையினுடைய நல்வாழ்வுக்காக துஆ செய்யுங்கள். இந்த குழந்தையை நீங்கள் பொருந்திக் கொண்டதாக நீங்கள் முதலிலே சொல்லுங்கள் என்பதாக அந்த குழந்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு ரவுதாவின் முன்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு கொள்ளு பேரன்களே கட்டப்பட்ட ஹசனுல் அன்வர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நிறுத்தாட்டுகின்றார்கள். நிறுத்தாட்டிவிட்டு ஜியாரத்தை முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்கின்றார்கள். இரவு நேரத்திலே கனவை காணுகின்றார்கள். அந்த கனவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வருகின்றார்கள். வந்து சொல்கின்றார்கள், ஹசனுல் அன்வர் அவர்களே, உங்களுடைய குழந்தை நஃபீசா என்னுடைய கொள்ளு பேத்தி அவர்களுக்கு முழுமையான பிரியத்தை நான் வைத்திருக்கின்றேன். அல்லாஹ்வும் அந்த குழந்தையை அல்லாஹ் பொருந்திக் கொண்டார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கனவிலே சொல்கின்றார்கள். அந்த குழந்தை பிற்காலத்திலே எட்டு வயதாக இருக்கக்கூடிய நேரத்திலே திருக்குர்ஆனை மனப்பாடம் செய்தார்கள். அந்த ஊரிலேயே மிகப்பெரிய ஆளுங்கள் மதுகவினுடைய இமாம்கள் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற மிகப்பெரிய மாமேதைகள் இவருடைய வீட்டிலே சென்று கல்விகளை கற்று வந்தார்கள் என்பதாக பார்க்கும் அளவுக்குள்ள உயர்ந்த பதவியை அல்லாஹ் கொடுத்தார். அதற்கு காரணம் ரவுதாவின் முன்பாக நிறுத்தாட்டப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு முகப்பத்தை கேட்டதன் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய பாக்கியத்தை வழங்கினார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வாழும் காலங்களிலே உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டால் தன்னுடைய தோழர்களை அழைப்பார்கள், மாணவர்களை அழைப்பார்கள். நஃபீசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே சென்று எனக்காக துஆ செய்யுமாறு வேண்டிவிட்டு வாருங்கள் என்பதாக சொல்வார்கள். இந்த அம்மையார் துஆ செய்வார்கள். அல்லாஹ் தஆலா ஷாஃபி இமாம் அவர்களுக்கு பரிபூர்ணமான சுகத்தை அல்லாஹ் வழங்குவானாக.
ஆரோக்கியத்தை தருவானாக என்பதாக துஆ செய்வார்கள். அதை நேரடியாக நிதர்சனமாக உடனடியாக நோய் குணமாகியதை இமாம் ஷாஃபி அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். ஒரு காலகட்டத்திலே துஆவுக்காக வேண்டுகின்றார்கள், எனக்காக துஆ செய்யுமாறு கேட்டுவிட்டு வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்ப இந்த அம்மையார் சொல்கின்றார்கள், நபீசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் தஆலா உயர்ந்த கண்ணியமான முகத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தருவானாக என்று துஆ செய்து அனுப்புகின்றார்கள். இந்த செய்தி இமாம் ஷாஃபி அவர்களிடத்திலே சொல்லப்படுகின்றது. அவர்கள் உணர்ந்து கொள்கின்றார்கள், என்னுடைய இறுதி நேரம் நெருங்கி நெருங்கிவிட்டது, நான் மரணத்தை தருவதற்கு தயாராக இருக்கின்றேன், அல்லாஹ்வை சந்திப்பதாக இமாம் நபீசா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கும் நிலையிலேயே இவருடைய ரூஹ் பிரிகின்றது. ரூஹ் பிரிவதற்கு முன்பாக ஒரு செய்தியை சொல்கின்றார்கள், என்னுடைய ஜனாசாவை நான் இறந்ததற்கு பின்பாக நபீசா அம்மையார் அவருடைய இல்லத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள், அவர்கள் ஜனாசா தொழுகையின் சமயத்திலே எனக்காக அவர்களும் துஆ செய்ய வேண்டும் என்பதாக நான் வேண்டுகோள் விடுத்ததாக சொல்லிவிடுங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். ஜனாசாவை குளிப்பாட்டி எடுத்துச் செல்லப்படுகின்றது. நபீசா அம்மையாருடைய வீட்டு வாசலிலே ஜனாசாவை வைக்கப்படுகின்றது, தொலை வைக்கப்படுகின்றது. அந்த அம்மையார் வீட்டிற்குள்ளாக இருந்து ஷாஃபி இமாம் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்கின்றார்கள். துஆ செய்த அந்த பெருந்தகை ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள், வாழும் காலம் முழுக்க இமாம் ஷாஃபி அவர்கள் பரிபூர்ணமான முறையிலே ஒது செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள். எனவே அல்லாஹ் தஆலா அந்த ஒதுவின் காரணத்தினால் அவர்களை பரிபூர்ணமாக அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக என்பதாக துஆ செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட துஆ செய்யும் அளவுக்குள்ள பாக்கியம் பெற்றவர்களாக இருந்ததற்கு அடிப்படை காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு ரவுதாவிற்கு முன்பாக நிறுத்தாட்டப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு முகப்பத் கிடைப்பதற்காக துஆ செய்த காரணம் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அந்த அம்மையார் கடைசி நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு வயதை போன்று அறுபத்தி மூன்றாவது வயதிலே மரணப்படுக்கையிலே முடியாமல் படுக்கின்றார்கள். வைத்தியரெல்லாம் வருகின்றார்கள், வந்துவிட்டு சொல்கின்றார்கள், தாங்கள் நோன்பை விட்டுவிட்டால் வைத்தியம் செய்வது உங்களுக்கு பலிக்கும், இல்லை என்றால் வைத்தியம் பலிக்காது என்பதாக சொல்லும் நேரத்திலே அந்த அம்மையார் சொல்கின்றார்கள், அப்படி நோன்பை முறித்து உலகத்தை வாழ்வது என்பது எனக்கு தேவை கிடையாது. முப்பது ஆண்டுகளாக அல்லாஹ்விடத்திலே நான் கெஞ்சி கேட்கின்றேன், யா அல்லாஹ் நோன்பின் நிலையிலேயே உன்னை சந்திக்க வேண்டும் என்பதாக கேட்டிருக்கின்றேன், அந்த துஆ கபூலாக வேண்டும் என்பதாக அந்த அம்மையார் அடம்பிடிக்கின்றார்கள். கடைசி நேரத்திலே வைத்தியர்களெல்லாம் கைவிட்டு விட்டு இவர்களுக்கு வைத்தியம் செய்ய முடியாது என்பதாக திரும்பி செல்கின்றார்கள். இந்த அம்மையார் குர்ஆன் ஷரீஃபை மரணமாக ஓதுகின்றார்கள். அப்படி ஓதும் நேரத்திலே சூரா அன்ஆமிலே வரக்கூடிய லஹும் தாருஸ் சலாமி இன்த ரப்பிஹிம், அல்லாஹ்விடத்திலே தாருஸ் சலாம் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சொர்க்கம் அந்த சீதேவிகளுக்கு இருக்கின்றது என்ற அந்த வசனத்தை ஓதுகின்றார்கள். அல்லாஹ் தஆலா உலகத்திலிருந்து தன்னுடைய அழைப்பின் பக்கமாக அவர்களை அழைத்துக் கொண்டார் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். எனவே உலகத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் பிரியம் வைக்கின்றோம் என்பதாக பெயரளவிலே சொல்வது கிடையாது. மாறாக சுன்னத்தான விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்று நடப்பது, அவர்கள் எந்த விஷயங்களை தடுத்திருக்கின்றார்களோ அந்த விஷயங்களிலிருந்து நம்மை தடுத்து வாழ்வது, அப்படி வாழும் காலகட்டங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான ஷஃபாஅத்தை பெறுவதற்குரிய தகுதியானவர்களாக ஈருலகத்திலேயும் அல்லாஹ் வாழ வைக்கின்றான். எனவே அப்படிப்பட்ட உன்னதமான உயர்ந்த வாழ்க்கையை வாழக்கூடிய சீதேவிகளுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. உலகத்தை விடுவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாஃப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்து நம்முடைய சந்ததிகளுக்கும் அந்த நசீபை அல்லாஹ் வழங்கி உலகை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ரௌதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவையும் கண்டுபிடிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. இந்த மாதத்தின் பரக்கத்தினால் நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவாக நிறைவேற்றி எல்லா துன்பங்களையும் முழுமையாக அகற்றி ஈருலகத்திலேயும் நிம்மதியோடு வாழக்கூடிய சாலிஹீன்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.